ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய Indhira Kumar theradi சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் முடங்கி அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. பத்திரிகை ஊடகங்கள்ல கூட விவாதங்கள்ல கூட அவங்க வர்றது இல்லை. அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில தேர்ட் பர்சன் தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நீங்க சொன்னது போல வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலாருடைய கூற்று நினைவுக்கு வந்தது. அப்ப திடீர்னு வள்ளலாரா மாறி அந்த இதுக்கெல்லாம் அறிக்கையெல்லாம் விட்டிருந்தாரு. நிர்வாக குழு என்ற ஒரு புதுசா ஒரு பட்டியலை ஒண்ணு வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இன்றைய தினம் அதுக்குண்டான அந்த மீட்டிங்கும் வந்து தவெகவுடைய தலைமையகத்துல நடந்திருக்கு. இப்ப திடீர்னு அந்த சந்திப்புக்கு பிறகு அடுத்தடுத்து ஒன்னொன்னா பண்ண ஆரம்பிக்கிறாங்களே, என்ன போய்கிட்டு இருக்குதாக தவெகவுல?
தவெகவை பொறுத்தவரையில அது வந்து தகவல் வெட்டி கழகமாகத்தான் இருக்கிறது. அவங்க வந்து தகவல்களை தோண்டி தோண்டி எடுத்து தருவாங்க. எப்படி எப்படிலாம் தகவல் தருவாங்க. இப்படியெல்லாம் தகவல் அப்படின்னா என்ன? இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன்னா என்ன? அது உண்மை, இங்க இது நடந்தது அப்படின்றதான இன்ஃபர்மேஷன். இப்போ உங்களுடைய நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனத்துக்கு இன்ஃபர்மேஷன்ன்றது என்ன? இன்னைக்கு ஹக்கீம் இந்திரகுமாரோடு நேர்காணல் செய்தார், இது இன்ஃபர்மேஷன். ஹக்கீம் இந்திரகுமாரோடு நேர்காணல் செய்யவில்லை, இன்ஃபர்மேஷன். ஹக்கீம் இந்திரகுமாரோடு நேர்காணல் செய்து கொண்டிருப்பதாக தகவல் அப்படின்னா அது இன்ஃபர்மேஷன் கிடையாது, காசிப். அது கிசுகிசு, அது வந்து சந்தேகம் இல்லையா? சந்தேகம் இன்ஃபர்மேஷனாக இருக்க முடியாது. சந்தேகம் எப்படி இன்ஃபர்மேஷனா இருக்க முடியும்? சந்தேகம் எப்படி நியூஸா இருக்க முடியும்? அப்ப அது ஒருவருடைய கருத்து, இப்படி எல்லாம் இருக்கலாம் என்பது ஒருவருடைய கருத்து. இப்ப இங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உள்ள என்ன நடக்குதுன்றது அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சகோதரர் முஸ்தபா அவர்கள் நியூஸ் 18 டிபேட்ல கலந்துகிட்டாரு. என்ன நடந்துச்சுன்னு திரு கார்த்திகை செல்வன் கேள்வி எழுப்புறாரு. என்ன நடந்துச்சுன்னு கார்த்திகை செல்வன் அவர்கள்ட்ட முஸ்தபா அவர்கள் கேட்கிறார். நீங்க அந்த கட்சி ஆதரவாளர்னா நீங்க உங்களுக்கு தானே தெரிந்து விட்டு வந்திருக்கணும், அங்க என்ன நடக்குதுன்றது தெரியாது. இப்போ அதிகாரப்பூர்வமா ஏன் ஆள் அனுப்பல அப்படின்னா, அதிகாரப்பூர்வமான ஆட்கள் வந்தா அதிகாரப்பூர்வமான தகவல்களை சொல்லணும். அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அந்த அதிகாரப்பூர்வமானவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா தெரியாது. மேல என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்புறம் எப்படி அவங்க அனுப்புவாங்க? தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு ஜல்லிக்கட்டு காலத்தில் உருவான ஒரு குரூப். அந்த குரூப் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு முழுக்க தவெகவிடம் போய் ஏதோ அடமானம் வைத்தது போல எல்லாத்துலயும் அந்த பேனர்ல இதற்கு முன்னாடி அறியப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன நடக்குது? ஏன் அதிகாரப்பூர்வமா ஆள் அனுப்புறது இல்ல? நீங்க வந்து செய்தி ஊடகங்கள்ல வேணா விசாரிங்க. அவங்க கேட்கறதே வந்து இந்த சார்பு கட்சியாக ஒரு கட்சி இருக்கு இல்லையா, இப்ப நான் சொன்ன கட்சி, அவங்கள்ட்ட தான் ஆளே கேட்கறாங்க. தாவேக்காட்ட ஆள் கேட்கறது இல்ல. ஏன்னா தவெக தான் இனி எங்கள்கிட்ட கேட்காதீங்க, இவங்கள்ட்ட கேட்டுங்க, எங்க ஆதரவாளர்கள் அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற 10 பேர் மாறி மாறி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இந்த நிர்வாக குழு அப்படின்னு போட்டிருக்கிறாங்களே, இதுல எல்லாரும் இருக்கிறாங்க. யார் யார் இருக்கிறா? பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, தேர்தல் மேலாண்மை குழு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு.
பொருளாளர் மட்டும் இடம் பெறல.
பொருளாளர் மட்டும் இடம் பெறல. ஏன் இடம் பெறல? பொருளாளர் இல்லாம எப்படி நீங்க நிர்வாக குழு கூட்டத்தை நடத்துவீங்க? சரி, இந்த நிர்வாக குழு எதற்காக அமைக்கப்பட்டிருக்கு?
மாமல்லபுரத்திலயும் அவர் வந்து வெளியே நிக்க வைக்கப்பட்டார். அவர் உள்ள அனுமதிக்கப்படல.
ரோட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். இது என்ன அப்படின்னா, கட்சியில் இருக்கக்கூடிய உள்முரண்பாடுகள், அந்த தலைமை குழு இருக்கக்கூடிய முரண்பாடுகள், இன்னாரால் இன்னார் அவமானப்படுத்தப்படுவார், இன்னாரால் இவர் அவமானப்படுத்தப்படுவார்னு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி பலி கொடுக்கப்பட்ட முதல் நபர் இவர் கிடையாது, வெங்கட்ராமன் கிடையாது, நடிகர் Vijay தான் அதுல முதல் பலி. அவரை சிஎம்னு நம்ப வச்சு இந்த குரூப் சுத்தி உட்கார்ந்து லாட்டரி அடிச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. இவர் ஒரு பக்கம் லாட்டரி அடிச்சு வித்துட்டு இருக்கிறாரு, அவரு Bussy Anand ஒரு பக்கம் கூட்டத்துக்கு கூட்டம். அவருக்கு வேலையே வந்து அவர் டிக்கெட் வித்து பழகிட்டாரு சார். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப நீங்களே வந்து பல செய்தியாளர்கள் சந்திப்புக்கு போயிருப்பீங்க, நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கு போயிருப்பீங்க, பத்திரிகையாளரா சிறப்பழைப்பாளரா கூப்பிட்டுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னா பாஸ் கொடுப்பாங்க, ஒரு பிஆர்ஓ வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க இல்லையா? இப்ப Bussy Anand என்ன பண்ணுவாருன்னா, அந்த பாஸை பூரா எடுத்து அவர் பாக்கெட்ல போட்டுப்பாரு. பாக்கெட்ல போட்டு 1000 ரூபா பாஸ் 1500 ரூபா, 1500 ரூபா பாஸ் 2000 ரூபா, 2000 ரூபா பாஸ் 2500 ரூபா அப்படின்னு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இதை நான் சொல்லல, தாவேக்கால இதுக்கு முன்னாடி முதன் முதல்ல செய்தி தொடர்பாளராக அறிவிக்கப்பட்டார் ஒருத்தர். யாரு? ஜெகதீஸ்வரன்.
ஜெகதீசன் அவர்களா?
அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவாரு. எங்களுடைய நேர்காணல் அவர் சொல்லியிருக்கிறாரு, பல இடங்கள்லயும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இது உள்ள நடக்குது. அவர் டிக்கெட் வித்து டிக்கெட் வித்து கூட்டத்துக்கு பாஸ் வித்துக்கிட்டு இருக்கிறார். இப்ப வெங்கட்ராமனுக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம எல்லாம் சேர்ந்துதானே டிக்கெட் வித்தோம், அப்ப இவர்கிட்ட 1500 ரூபா கொடுத்தாதானே பாஸ் கொடுப்பாருன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அப்ப கட்சியினுடைய நடைமுறை தெரியணும். 1500 ரூபா கொடுத்தாதான் பாஸ் கிடைக்கும்ன்ற நடைமுறை தெரியாத வெங்கட்ராமனை எப்படி நிர்வாக குழுல வச்சுக்கிறது அப்படின்ற சந்தேகத்தின் அடிப்படையில அவர் வெளியே வச்சிருக்கிறாங்களான்னு தெரியல. கட்சியில பொறுப்புலே இல்லாத 2 பேர் உள்ள இருக்கிறாங்க நிர்வாக குழுல. இப்ப இதுதான் தவெகவுடைய நிலவரம். இதுல இவங்களால அரசியல் ரீதியா நீங்க அந்த நெல்மணிகள் அறிக்கையவே பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல அந்த நெல்லு எந்த ஊர்ல முளைச்சது சொல்லணும்ல. எந்த ஊர்ல முளைச்சதுன்னு சொன்னாதானே அந்த ஊர்ல தீர்வு காண முடியும். தெரியாதுங்க, அல்லது சொன்னா உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒரு செவி வழி செய்தி மாரி கேட்டுட்டு அப்படியே ஏதோ எழுதிய போட்டுட்டு.
இப்ப ஆமா, இப்ப நான் சொல்றேன், இப்ப திருமங்கலத்துல மேல ஒரு உதாரணம், திருமங்கலத்து பக்கத்துல மேல உரப்பனூர்ல ஒரு இன்ன இடத்துல வந்து இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையத்துல முளைச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த நெல் கொள்முதல் நிலையத்துக்காரர் பதில் சொல்லுவாருல்ல. ஆனா அந்த அறிக்கையில எங்கேயாவது எந்த ஊர் நெல்லு முளைச்சது, எந்த ஊர்ல வந்து இது நடந்தது, ஏதாவது தகவல் இருக்கா? கிடையாது. சரி, சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இது போல நடந்திருக்குமான்னு கேள்வி எழுப்புறான்ல. சரியான நேரம் எது?
சொல்லு. சரியான நடவடிக்கை எது சொல்லு. சரியான கொள்முதல் எது சொல்லு. சொன்னா மாட்டிப்பாங்க. அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்க வேண்டிய கொள்முதலை மழையின் காரணமாக செப்டம்பர் 1ஆம் தேதியே தொடங்கிவிட்டது தமிழ்நாடு அரசு. கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டுகள்ல 1 கோடி மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமாக கொள்முதல் செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாதது. ஆண்டுக்கு சராசரியாக 42 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்படுகின்ற நிலையை எட்டி இருக்கிறோம். இது சாதனை கொள்முதல். இதுல ஒருவேளை டிஸ்பியூட் இருக்குன்னா அதை ரைஸ் பண்ணுங்க. இதுல ஒருவேளை எங்கேயாவது கோளாறு இருக்கு அப்படின்னா அந்த கோளாறை சுட்டி காட்டுங்க. அந்த விவசாயிகளை கூப்பிட்டு பேச சொல்லுங்க. ஆனா அதை சுட்டி காட்டாம பொத்தாம் பொதுவா நெல்லு முளைச்சு போச்சு, எங்க முளைச்சு போச்சு, ஏன் முளைச்சு போச்சு, எதுவுமே தெரியாது. என்ன அப்படின்னா தமிழ்நாடு கொள்முதல் செய்து அதற்கு பிறகு அரவைக்கு அனுப்பி விற்பனைக்கு தயார்படுத்துகின்ற அந்த நெல் இருக்கு இல்லையா, அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசி வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி தான் இப்ப விநியோகிக்கப்படணும். இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை விநியோகிப்பதற்கு எல்லா அரிசியும் செறிவூட்ட முடியாது. அப்போ அரிசியினுடைய இப்போ என்ன அப்படின்னா, இப்ப உதாரணத்திற்கு இப்ப பால் இருக்கு அப்படின்னா பாலை வந்து அப்படியே பயன்படுத்த முடியாது, தண்ணி கலக்கணும். எந்த அளவுல கலக்கணும்னு இருக்கு இல்லையா. அதே போல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 1 கிலோ அரிசியை வந்து செறிவூட்டுவதற்கு 1 கிலோ அரிசிக்கு இத்தனை கிராம் இதை வந்து உள்ள கலக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. இப்ப இந்த ஃபோர்டிஃபைடு ரைஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான். அந்த சதவீதத்தை உறுதிப்படுத்துறது யாரோட வேலை? ஒன்றிய அரசாங்கத்துடைய வேலை. அவங்களுக்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளை இப்போதைக்கு உறுதி செய்து எந்த மாதிரி இதை உள்ள சேர்க்கிறது அப்படின்றதை இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தல. மாத கணக்கில் தமிழ்நாடு அரசு காத்திருக்கிறது. அதே போல கொள்முதல்ல வந்து ஈரப்பதம் 18% இருக்கணும் அப்படின்றது பழைய நடைமுறை. இப்ப மழைக்காலம் என்பதால் 20% மேல 23%, 22% உயர்த்த சொல்லி விவசாயிகள் தரப்பினுடைய கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துருச்சு. இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு அது குறித்து எந்த விளக்கமும் சொல்லாம வச்சிருக்கிறாங்க. அப்ப அதை சொல்லணும்ல. அப்ப இதெல்லாம் அம்பலப்பட்டுன்றதுனாலதான் எந்த ஊரு என்ன நடைமுறை எதுவுமே இல்லாம மொட்டையா அறிக்கை கொடுக்கிறது. அதாவது ஒரு யாரோ, அதாவது Vijay வீட்டுக்கு ஒருத்தர் வெடிகுண்டு மிரட்டல் விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி ஒண்ணு வந்தது. வதந்தினா அந்த வெடிகுண்டு மிரட்டலே வதந்தி. அது யாருன்னா யாரோ ஒருத்தன் ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக இந்த மாதிரியான வேலைகளை அல்லது ஒரு நியூஸ் கண்டென்ட்டை கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி வேலைகளை எவனோ ஒருத்தன் செய்வான். அவனும் Vijay, அவங்களுக்கும் Vijay க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மொட்டை கடுதாசி போட்டு உங்க வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விட்டவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உங்க வீட்டு மொட்டை மாடியில எதுக்கு பதுங்கி இருக்கம்னே தெரியாம ஒருத்தன் பதுங்கி இருந்தான்ல, அவருக்கும் உங்க வீட்டு பெட்ரூம்ல பதுங்கி இருக்கிற உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு அரசியல் கட்சியாக நடத்துவதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு கட்சி. அதை ஆதரிக்கிறவங்க இதை யோசிச்சு பாருங்க. ஒரு அறிக்கை வருது, அந்த அறிக்கையில என்ன இப்ப நான் சொல்றேன்ல, இவ்வளவு கொள்முதல் நடந்திருக்கு, இவ்வளவு கொள்முதல்ல சாதனை எட்டி இருக்காங்க, இத்தனை நாள்ல நடக்குதுன்னு நான் சொல்றேன்ல, நான் ஒரு பத்திரிகைக்காரன் நான் சொல்றேன்ல, ஒரு கட்சி தலைவனுக்கு இது தெரியல அப்படின்னா அது கட்சியா? நீங்க வேற உதாரணத்தை விட்டுருங்க, திமுக உதாரணத்துக்கே போக வேண்டாம், ராமதாஸுக்கு வாங்க. ராமதாஸ் அறிக்கையை பார்த்திருக்கீங்களா? ஒரு காலகட்டம், இப்ப ராமதாஸ் அறிக்கை வேற மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல ராமதாசனுடைய அறிக்கை அப்படின்னா வந்து தமிழ்நாடே சிதறும், வேற வகையான சிதறல் இல்ல, அதையும் ராமதாஸ் செய்யக்கூடிய நபர். இது வந்து அரசியல் ரீதியாக சொல்றேன்.
கருத்தியல் ரீதியா சொல்றேன். அவர் என்ன பண்ணுவாரு, பாயிண்ட் அடிப்பாரு, இன்ன இதுல இன்ன இருக்கு, இன்ன பண்ணிருக்கிற, இன்ன இது ஏன் பண்ணல அப்படின்னு கேட்பாரு,
நிழல் பட்ஜெட்லாம் கூட போடுவாரு. இப்போ வரைக்கும் போட்டுட்டு தான் இருக்காரு.
போடுவாரு. இன்ன வரைக்கும் போட்டுட்டு இருக்கிறாருல. இது ஒரு அரசியல் கட்சின்னு நீங்க ஏத்துக்கலாம். ஸ்பாயில்டு ஆயிருச்சு அப்படின்றது வேற. ஆனா ஒரு அரசியல் கட்சி அந்த வேலையை பார்த்திருக்கிறாருல்ல. நீங்க கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் மாறி மாறி மோதி கொண்ட அறிக்கையில பாருங்க, ரெண்டு பேரும் ஒரு இதை முன் வைப்பாங்க. ஜெயலலிதா பொய்யே சொன்னாலும் அந்த அம்மா அதுக்கு ஏதோ ஒரு டேட்டான்னு ஒன்ன காட்டுவாங்க. நீ வந்து பொய் சொல்லக்கூட தகுதி இல்லாத ஒரு நபராக அரசியல்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அரசியல் செய்வதற்கு தகுதியே இல்லாத ஒரு நபர், அரசியலிலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நபர் Vijay அவர்கள்.
நிர்வாக குழுவுல இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரான தரப்பினர்ல வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதாக தகவல்கள்லாம் வந்திருக்கு.
ம்
Bussy Anand அவர்களை ஓரங்கட்டுகிறாருங்கிற ஒரு தகவலும் வந்து சொல்லப்படுகிறது.
ம்
அதே போல நேற்று தினம் ஒரு நாளிதழ், நான் பெயர் குறிப்பிட விரும்பல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கட்சி வந்து ரசிகர் மன்றமாக மீண்டும் மாறக்கூடும் என்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க.
ம்
கட்சியை கூட கலைச்சிருவாங்க, அந்த மாதிரி தான் அந்த நிலைமை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய நிறைவான கருத்தை பதிவு செஞ்சிருக்கேன்.
ம் புஸ்ஸி ஆனந்த நீக்கிட்டு எப்படி யாரை வச்சு கட்சி நடத்துவீங்க?
ம்.
உங்க ரசிகர் மன்றத்தை முதல்ல நடத்துனது உங்க அப்பா எஸ்ஏசி, நீங்க கிடையாது. எஸ்ஏசியை தூக்கிட்டு தான் Bussy Anand உள்ள வர்றாரு. அது எஸ்ஏசியை கூட்டிட்டு வந்தவர் கடைசியில அம்மாவாசை கணக்கா எஸ்ஏசியவே காலி பண்ணிட்டு இன்னைக்கு வந்து Bussy Anand உட்கார்ந்து இருக்கிறாரு. எஸ்ஏசியை சொல்லி இருக்கிறார். சந்திரசேகர் அப்பாவே இதை பல பேட்டிகள்ல சொல்லி இருக்கிறார், Bussy Anand ஆட்டையை போட்டா அப்படின்னு, ஆட்டையை போட்டாப்புல அப்படின்னு. இப்ப Bussy Anand தான் வந்து கடந்த 15-20 வருஷமா கட்சினா எங்க இருக்கு, எங்கெங்க யார் யார் இருப்பான், எந்தெந்த ஊர்ல யார் யார் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் எல்லாமே புஷிக்கு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது, விஜய்க்கே தெரியாது. அப்ப புஷியை தூக்கிட்டு எப்படி இந்த கட்டமைப்பு மெயின்டைன் பண்ணுவீங்க? புஷிட்டு இருக்கிற எல்லாரையும் ரிவர்ஸ் எடுக்கணும். சரி, புஷியை தூக்குறது அவ்வளவு சாதாரணமான காரியமா அப்படின்னா அது வெறுமன கட்சி என்பதோடு அல்ல, விஜயனுடைய தனிப்பட்ட சொத்துக்கள் தொடர்பானவரும் கூட Bussy Anand. அதனால புஸ்ஸி ஆனந்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் இவங்களால தூக்க முடியாது மற்றவங்களை நினைப்பது போல.
ஓ!
ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரான அரசியல் உள்ள நடக்குமா அப்படின்னா தீவிரமாக நடக்கும். ஏன்னா நீண்ட காலமாக அவர் இருக்கிறார் என்பது அவருக்கு என்ன அட்வான்டேஜோ அதே தான் அவருக்கு டிஸ்அட்வான்டேஜும் கூட. நீண்ட காலமாக அவர் பலரிடம் பணம் பறித்திருக்கிறார், நீண்ட காலமாக பலருக்கு போஸ்டிங் தருவதாக ஏமாற்றி இருக்கிறார். ஆனா அவங்கள பூரா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இப்ப இந்த மெயின்டெனன்ஸ் வந்து இவங்களால பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் தூக்குனீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தோட விவரமான ஒருத்தர் தானே அந்த இடத்துக்கு வரணும். அப்படி யாராவது ஒருத்தர் அந்த கட்சியில இருக்காங்களான்னு காட்டுங்க.
ம்.
விஜயோட நீண்ட காலம் தொடர்பில் இருப்பவர் வெங்கட்ராமன், அவரை வெளியே வச்சிட்டீங்க. Vijay கூட நீண்ட காலமாக இருப்பவர் Bussy Anand, அவரை தூக்க போறீங்க அப்படின்னா Vijay ஒண்ணும் இல்லாம ஆயிடுவாரு. விஜயால அதை செய்ய முடியாது, அந்த கட்சி அப்படி நடக்காது. ஒருவேளை தூக்குறாங்க அப்படின்னா அத்தோட அந்த கட்சியினுடைய வேலை முடிந்தது. அதற்கு பிறகு நாம தனிப்பட்ட முறையில தவெக விமர்சிக்க வேண்டிய அவசியமே கூட இல்லாம.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.